இந்திய சினிமா நட்சத்திரங்கள்லேயே உச்சகட்ட பாதுகாப்பு வந்து சல்மான் கானுக்கு கொடுத்துருக்காங்க. 24 ஹவர்ஸ் வந்து அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு. அது தவிர பார்த்திங்கன்னா அவரே தனியார் ஆட்களை கொண்டு வந்து கன்னெல்லாம் வச்சு அவர் ஒரு பக்கம் பாதுகாப்பு. இதெல்லாம் தாண்டி வந்து குண்டு தொலைக்காத ஒரு பால்கனியை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. வந்து குண்டு தொலைக்காத பால்கனி, இந்த கண்ணாடியில் வந்து குண்டு தொலைக்காத கண்ணாடி, வீட்டு கண்ணாடி, 24 ஹவர்ஸும் கண்காணிக்கிற ஒரு விஷயம். வெளியே வரல, வீட்டுக்குள்ளே அதிநவீன கேமராவில் வந்து என்ன வெளியே நடக்குது அப்படின்னு பார்க்குது. அதிநவீன கேமரானா அவர் வீடு இருக்கிற இடம் வந்து மும்பையினுடைய இதய பகுதியான பாந்த்ரா. ஏறக்குறைய சல்மான் கான் வெளியிடங்கள் வருவதே குறைச்சிக்கிட்டாரு. அவர் உயிர் பயத்தில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். பல திரைப்படங்களில் வந்து அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணி AK-47லாம் வாயில் மென்று கீழே துப்புனா ஒரு நடிகருக்கு இப்படியாப்பட்ட நிலைமையாக என்னையா நடக்குது அப்படின்னா, லாரன்ஸ் பிஷ்னாய் அப்படின்ற ஒருத்தர், அவர் தான் அவருடைய கூட்டாளிகளை சமீபத்தில் பிடிச்சாங்க. அதாவது மும்பையிலேருந்து வெளியே, அதாவது புறநகர் பகுதியில் இருக்கிற பண்ணை வீட்டுக்கு சல்மான் கான் போயிட்டுருக்காரு. ஒரு 6 பேர் அவரை இடையில மறித்து அட்டாக் பண்ணுறாங்க. அந்த அட்டாக்லேருந்து அவர் தப்பிக்கிறார். 6 பேரையும் பிடிச்சிடுறாங்க. இந்த 6 பேரும் யார் அப்படின்னா இந்த லாரன்ஸ் பிஷ்னாய் அவருடைய கூட்டாளிகள். அப்புறம் அவரை கண்டுபிடிக்கிறாங்க. இல்லை லாரன்ஸ் அப்படின்னு பேர் கேட்டால் நீங்கள் கிறிஸ்துவர் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை இல்லைங்க, ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர். வந்து சீக்கிய மதம் வந்து இந்து, முஸ்லீம், அப்புறம் பௌத்த மதத்தினுடைய நல்ல கருத்துக்களை உள்வாங்கி உருவாக்கப்பட்ட ஒரு மதம் அது. சரி, இவருக்கும் சல்மானுக்கானுக்கும் என்னையா வாய்க்காரப்பு தகராறா, பஞ்சாயத்து தகராறா, இல்லது இவங்க ஆட்களை யாரையாவது போய் அவர் எதுனா பண்ணிட்டாரா என்னன்னு நம்ம அதுக்கு முன்னாடி போவோம். அது ஏன்னா எப்பவுமே வந்து இந்த நிழல் உலக தாதாக்களுடைய கண்ட்ரோலில் தான் வந்து பாலிவுட் சினிமாவே இருக்குது அப்படின்ட்டு காலகாலமாக நம்ம படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம், தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், உண்மையும் கூட அது வந்து. இன்றைக்கி இதான் சல்மான் கான் பற்றி சொல்கிறப்பவே வந்து இந்த விஷயம்லாம் பேசும்போதெல்லாம் வந்து பொதுவாக நான் ஒரு நண்பர்கிட்டோட பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தார், சுஷாந்த் சிங்கோடைய பாவம் அந்த மரணம்லாம் சும்மா விடாதுங்க அப்படின்னு. இன்னும் அது ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. அதை தற்கொலைன்னு அதை அந்த கதையை ஃபைலை முடிச்சிட்டாலும் அவருடைய ஒவ்வொரு நினைவு தரம் வரும் பொழுதும் வந்து அந்த பாலிவுட் நட்சத்திரங்கள், அவருடைய நல விரும்பிகள், அவருடைய ரசிகர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு சுஷாந்த் சிங்குக்கு சரியான நீதி கிடைக்காதா, நீதி கொடுக்க மாட்டீர்களா, இதுதான் உங்கள் நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். உண்மையிலே எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் பீகார்லேருந்து வந்து ஒரு பையன் கஷ்டப்பட்டு இங்கே போராடி ஒரு டிவி சீரியல் நடித்து மாடலிங் பண்ணி அவன் வந்து தலை தோனியோடைய ஒரு வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்கிறான். நடித்த உடனே அவனை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய ஆளாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மும்பையில் உள்ள பெரிய பெரிய படா படா கோட்டீஸ்வரர்கள் எல்லாம் கூப்பிடக்கூடிய அவங்கெல்லாம் என்னென்னா அந்த வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுத்துவாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் மீறி கட்டுக்கட்டாக பணம் வச்சு தங்களுடைய வீட்டு திருமண நிகழ்ச்சிகள் வைபவங்களுக்கு வந்து ஷாருக் கான், சல்மான் கான் மாதிரியான பெரிய நட்சத்திரங்கள், அமிதாப் மாதிரியான நட்சத்திரங்கள், அபிஷேக் பச்சன் மாதிரியான நட்சத்திரங்கள்லாம் வந்து கட்டுக்கட்டாக பணம் கொடுத்து கூப்பிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் உடனடியாக சுஷாந்த் சிங் வந்தது தான் இவங்களுக்கு காண்டாகி போச்சு.
எப்படியா இது அப்படின்னு. ஏற்கனவே நெப்போட்டிசம் இருக்குது, நெப்போட்டிசம் இல்லாமல் கிடையவே கிடையாது. கபூர் குடும்பங்கள், மான்கள், இவர்களெல்லாம் ஒரு பக்கம் அங்கே ஆண்டு கொண்டு இருக்கும் பொழுது, ஒரு பீகார்லேருந்து ஒரு சாதாரண நிலையிலேருந்து மிடில் கிளாஸ் சேர்ந்த ஒரு பையன் இங்கே உள்ளே வந்து இங்கே இருக்கிற பெரும் கோட்டீஸ்வரர்கள் நம்மளை நிகழ்ச்சி கூப்பிட்ற மாதிரி அவனையும் கூப்பிட்றாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் நம்மளை தாண்டி அவனுக்கு ஒரு பெரிய மாஸ் கிடைக்குது, அவனுக்கு வரவேற்பு கிடைக்குது. சர்வசாதாரணமாக எல்லாரும் டீல் பண்ணிட்டு போகிறான். டீல் பண்ணிட்டு போகிறான்னா இவங்க ரொம்ப பந்தா பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. அவன் வந்து இறங்கி போய் எல்லாரையும் கீழே இருக்கிற மக்கள்லாம் பார்க்குறான். வந்து நீங்கள் அந்த மும்பையில் பார்க்கலாம். வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இதாக சொல்லலாம், நரிக்குறவர்கள் மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. வந்து இந்த பலூன்லாம் விற்றுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் காசு கேட்பாங்க, இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறோன்னுவாங்க. அவங்ககிட்ட ரொம்ப சர்வசாதாரணமாக செல்ஃபோன்லாம் இருக்கும். அது சில பேர்லாம் அவங்களேருந்து தவிர்க்கிறதுக்காக வேற ஒரு வழியாக அவங்க போயிடுவாங்க. அது இதே பெரிய ரோதனையாக இருக்குது இவங்க கிட்ட. ஆனால் சுஷாந்த் சிங் என்ன பண்ணுறாரு, வெளியே வந்து அந்த கத்த கத்தையாக வைக்கிற அந்த பலூனு, அந்த பொம்மைங்க இதெல்லாம் விலை கொடுத்து வாங்குறாரு. அந்த அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொடுக்குறாரு. அப்புறம் காசு எடுத்து கொடுக்குறாரு. எல்லாருக்கும் மனம் கோணாமல் செல்ஃபி எடுக்க வைக்கிறார். ரெண்டாவது அவங்க ரொம்ப இணக்கமாக அவங்க தோல் மேலே, ஏன்னா அவங்க குளிச்சாங்களா குளிக்கலையா, அழுக்காக இருக்கிறவங்கள பார்த்து நம்ம இது பண்ணுற ஒரு விஷயம் தான், அதெல்லாம் கண்டுக்கல. என்னன்னா நான் இப்படி ஒரு விளிம்பு நிலையிலேருந்து வந்தாயா அப்படின்னு. அது என்ன ஆயிடுது, அவருக்கு ஒரு பெரிய மைலேஜாக மாறுது. அதுதான் ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் வந்து ஒரு பக்கம் கொண்டாடுதுன்னா, இந்த மாதிரியான ஆளுமையான ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் கடுப்பேறுது வந்து. என்ன நாம் வந்து பாட்டம் முப்பாட்டம் காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையாக இந்த சினிமாவில் இருக்கிறோம். அப்புறமா நாங்கள் வந்து இந்த பக்கம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அடி உதெல்லாம் வாங்கி இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு பையன் வந்த உடனே அவன் பாட்டுன்னு அடித்து இது பண்ணிட்டு போகிறான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு கடுப்பு. அது ரைட்டு. அந்த சுஷாந்த் சிங்கோடைய மரணம் இன்றைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய புரியாத புதிராகவே இருக்குது. வந்து இன்னும் அதுக்கு வந்து நீதி வேண்டும்ன்ற ஒரு ஹேஷ்டாக் வந்து ஒவ்வொரு தடவையும் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. ரைட்டு. வல்லவனுக்கும் வல்லவன் வையத்தில் உள்ளான்னு ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா? அதுதான், நீ வல்லவன் நினச்சிட்டா உனக்கு மேலே உண்டு. பொதுவாக சொல்லுவாங்க, எளியவர்கள் வந்து ஒரு வலியவர்கள் மேலே கோவப்பட முடியாத பொழுது அந்த எளியவர்களுக்காக கடவுள் கோவப்படுவார்னு ஒரு நம்பிக்கையும் உண்டு. அது ஏன்னா அவன் மேலே பெரிய ஆள்பா, அவன் மேலே வந்து நான் சாதாரண ஆள், நான் சும்மா, என்னால் அவங்ககிட்ட போய் என்னத்தை போராட முடியும், அவங்ககிட்ட என்னால் சண்டை போட முடியும் என்னால் வந்து அப்படின்போது உனக்காக கடவுள் கோவப்படுவாயா, அந்த கடவுளுடைய கோபம் சும்மா இருக்காது, நீ ஒன்றும் அப்படியெல்லாம் நினச்சிடாத அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உள்ள ஒரு மனித குலம் தான் இது. சரி, சல்மான் கானுக்கு என்னதான் ஏன் பிரச்சனை? சரி, அதுக்கு முன்னாடி போவோம். வந்து இந்த நிழல்குள்ள தாதாக்களுடைய கண்ட்ரோலில் தான் இந்த பாலிவுட் இருக்குது அப்படின்னு. அந்த பாலிவுட்டில் இந்த நிழலுள்ள தாதாக்கள் வர்றதுக்கு முன்னாடி குறிப்பாக நம்ம ஊர்லேருந்து போன வரதராஜ முதலியார், அதன் பிறகு வந்த ஆஜி மஸ்தான், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இவர்களெல்லாம் அங்கே இருக்கிறவங்க தாதாவாக சித்தரிக்கப்பட்டார்கள் கண்டி இவங்க தாதா தொழிலெலாம் பண்ணலைங்க. தாதா தொழில்னா என்ன, வந்து பொண்ணை கடத்துறது, கற்பழிக்கிறது, அப்புறம் அது இது பண்ணுறது, மர்டர் பண்ணுறது, அப்படிலாம் பண்ணல. வரதராஜ முதலியார் என்ன பண்ணார், வந்து தமிழர்கள் வாழ்ந்த அதிகமாக இருந்த பகுதியில் அவர்களுக்கு எதிரான சம்பவங்கள் நடக்கும்பொழுது அங்கே போய் ஒரு டானா போய் நின்னார்.
சில தேவைப்பட்டால் சில கட்டா பஞ்சாயத்துக்கெல்லாம் பேசினார். ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்ட பொழுது அல்லது வந்து தனக்கு எதிராக சில விஷயங்கள் மாறும்பொழுது சில சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கார் வந்து. அது முழு நேரமாக இது தொழிலே கிடையாது வந்து. அதன் பிறகு எதிரிகள்லாம் வந்தது. அதுதான் நாயகன் படம். அது அதுலேருந்து கொஞ்சம் புனைவு செய்யப்பட்டு வேலு நாயக்கராக கமலஹாசன் பண்ணியிருந்தார். அப்புறம் ஆஜி மஸ்தான் வந்தார். ஒரு ராமநாதபுரத்தில் மாவட்டத்தில் பிறந்து ஒரு 8 வயதில் தன் தந்தையோடு பாம்பேக்கு போய் அந்த பாம்பேயில் வந்து பல சிரமப்பட்டு அங்கு அவர் வந்து ஒரு மதிப்புமிக்க ஒரு மனிதராக, மதிப்புக்கு மனிதர்னா அங்கேயும் இது மாதிரி தான் சாமானிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து குரல் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின் பொழுது சில விஷயங்கள் இறங்கி தான் ஆகணும் பொழுது அவரும் எந்த மாதிரியான ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, அப்புறம் அதெல்லாம் பண்ணுறது. நான் படித்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் என்னென்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வந்து கடத்தல், ஃபாரின் சென்ட்டு, மற்றபடி விலையுயர்ந்த பொருட்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக கிடைக்காது. இப்போ நமக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான இதில் வந்து ஈஸியாக வாங்கிடுறோம். நம்ம எந்த நாட்டில் இருந்தாலும் டக்குன்னு வந்து நம்ம வீட்டுக்கே வந்து விழுந்துருது. அப்போல்லாம் வந்து பெரிய விஷயம். ஃபாரின் சென்ட் ஒருத்தன் வச்சுக்கிறான், ஃபாரின் துணி வச்சுக்கிறான்னா அதெல்லாம் கப்பல்லேருந்து கடத்துறது தான் வேலை. அப்படி ஆஜி மஸ்தான் வந்து அதுலேயும் ஒரு நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தார் வந்து தமிழர். அதன் பிறகு வந்த தாவூத் தான். இந்த தாவூத் இப்ராஹிம் வந்த பிறகு தான் கிட்டத்தட்ட பாலிவுட்டை தன்னுடைய கண்ட்ரோலில் எடுக்க ஆரம்பித்தாங்க. பாலிவுட்டில் நான் சொல்கிற ஒரு நடிகை தான் நீ படத்தில் புக் பண்ணணும், அந்த நடிகை வந்து நான் சொல்கிற டைரக்டர் இதில் தான் நீ நடிக்கணும், ஏறக்குறைய தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்து அந்த சமயத்தில் ஒரு பெரிய எல்லாரும் நடுங்க ஆரம்பித்தாங்க. ஒரு 90கள் காலகட்டங்களில் வந்து இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு பொழுது மும்பை குண்டுவெடிப்பு சம்பவம் அந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது தாவூத் அப்படின்னு சொன்னே அவர் உடனே பாகிஸ்தானுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு குடியேறிட்டார். அங்கே போய் தஞ்சம் அடைந்துட்டார். அடைஞ்ச பிறகு சரி ஓகே, அவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அப்புறமா அதன் பிறகு சோட்டா ராஜன், அப்புறம் சோட்டா சக்கில், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து ரைட்டு. அப்புறம் அருண் கவுலி அப்படின்னு ஒரு எம்எல்ஏ, அவரும் ஒரு பெரிய இதுவாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போலீஸும் மத்திய அரசும் சேர்ந்து மும்பையில் வந்து இந்த தாதாக்களுடைய இதுவே ஒழிச்சிட்டாங்க, வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அதுவும் தாவூத் முடிஞ்ச பிறகு தாவூத்துக்கெல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தார் வந்து, திரும்ப எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுங்க, நான் மறுபடியும் மும்பைக்கு வரேன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது, வந்தால் உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த நிழல் உலக தாதாக்களுடைய கண்ட்ரோலில் அப்படி தகிச்சுக்கிட்டு இருந்த அந்த பாலிவுட் சினிமா அதன் பிறகு இதுவாகிடுச்சு. நீங்கள் சவுத்தில் இருந்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் போய் அங்கே இதெல்லாம் முடியவே முடியாதுங்க. இதெல்லாம் கூட சொல்லுவாங்க, ஸ்ரீதேவிலாம் வந்து அவ்வளோ சிரமப்பட்டு அந்த இடத்துல, ஏன்னா போனி கபூர்ன்ற ஒரு பின்புலம் இல்லைன்னா ஸ்ரீதேவிலாம் அங்கே நிலைச்சிருக்க முடியாது. இதெல்லாம் கொண்டு வந்து ஹேமமாலினா இன்றைக்கி அரசியலில் பெரிய அளவில் இருக்காங்கன்னா தர்மேந்திரா தான் அதற்கு காரணம். எல்லாருக்கும் ஒரு பின்புலம் வேணும் இல்லைங்களா? ஒரு நடிகர் இப்போ சுஷாந்த் சிங் கூட என்னன்னா வந்து அவர் நடிக்க வந்த புதுசில் எனக்கு வந்து இந்த கான் பிடிக்கும், அந்த கான் பிடிக்கும், இந்த கபூர் பிடிக்கும், அவர் தான் எங்களுடைய குலதெய்வம், அப்படி இப்படின்லாம் ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்து அவங்க வழியை வந்து அவங்களுக்கு கீழே நான் இருக்கிற மாதிரி, இவர்கள் வந்து பேரரசர்கள் சிற்றரசர்கள் மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா ஒருவேளை அவர் உயிர் பிழைத்திருப்பார் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இப்போ பேசுகிறாங்க. காரணம் என்னன்னா சுஷாந்த் சிங் ரொம்ப யதார்த்தமாக இருந்த இளைஞன் வந்து என்னையா இங்கே இருக்குதுன்னு. ஆனால் இங்கே ஒரு எல்லாமே ஒரு கண்ட்ரோலில் நடந்துட்டு இருக்குன்னு. சரி, இப்போ சல்மான் கான் விஷயத்துக்கு வருவோம். சல்மான் கானை லாரன்ஸ் பிஷ்னாய் ஏன் வந்து கொல்லணும் அப்படின்னு துடிக்கிறார் அப்படின்ற பொழுதுதான் அந்த கதை நம்ம என்ன எல்லாமே பின்னணியில் என்னவோ என்னவோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று பாம்பேலேருந்து படிச்சப்ப என்ன சொல்கிறாங்க, அந்த அவருடைய அந்த சீக்கிய மதத்தில் அவர் ஒரு பிரிவை சேர்ந்தவர். அந்த பிரிவை சேர்ந்தவர் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த கடமான் அப்படின்னு சும்மா அப்படியே மாடு சைஸில் இருக்குங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா ஜூவில் இருக்குது, நம்ம வண்டலூர் ஜூலாம் இருக்குது. நான் ஊட்டி மாதிரியான ஏரியாக்கள் முதுமலை காட்டெலாம் போகும்போது பார்த்துருக்குறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கும் வந்து, அது மாடா மானான்னு தெரிய தெரியாது. அதை நீங்கள் வந்து சிறுத்தெல்லாம் அடிக்கவே முடியாது, அடிக்கவே முடியாது. அந்த கடமான் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அவர்களுடைய குலதெய்வம். அதுதான் வந்து சீக்கிய மதத்தில் நிறைய தீவிரமான நம்பிக்கைகள்லாம் உண்டு. வந்து சில விஷயங்கள்லாம் வந்து வந்து நான் பொற்கோவில் அட்டாக் பண்ண பிறகு தான் அவர் ரொம்ப கோபமானார்கள்ன்ற சம்பவங்கள்லாம் அந்த வரலாற்றுக்குள்ளலாம் போக வேணாம் நம்ம. இப்போ வந்து அந்த மானை வந்து நாங்கள் தெய்வமாக, ஒரு கடவுளாக, ஒரு குலதெய்வமாக வழங்குற அந்த மானை தான் சல்மான் கான் சுட்டாரு. சும்மா விட மாட்டோம். அவர் பொது வழியில் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னால் மன்னிப்பே கேட்கல. அதனால அவரை சுட்டு அந்த ரத்தத்தை கொண்டு போய் அந்த மான் மேலே தெளிச்சால்தான் எங்களுக்கு வந்து அந்த அந்த மனசு ஆறும். அது வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ற ஒரு காரணம்தான் இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் மாறி தன்னுடைய உயிர் பயத்தினால் அவர் அங்கங்கங்க பதுங்கி இருக்கிறாரு. ஏறக்குறைய எப்படி வந்து சுஷாந்த் சிங்க்கு அந்த மாதிரியான ஒரு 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 மிரட்டல் வந்தது, அதுவும் கடுமையான மிரட்டல் வந்தது. அந்த கடுமையான மிரட்டலை தன் நண்பனிடம் சொல்றாரு, சொல்லி பயப்படுறாரு. தான் அப்பார்ட்மெண்ட்டுக்கே போக முடியாது, பயமா இருக்கு அப்படின்றாப்புல. காரணம் என்னன்னா, போனா எனக்கு ஒன்று ஆயிடும், அதனால வந்து நான் வந்து இந்த வேனுக்குள்ளேயே ஒரு ஆம்னி வேன், கிட்டத்தட்ட 4 நாள் அந்த ஆம்னி வேன்லேயே படுத்து தூங்குறது. எங்கேயாவது ஒரு புறநகரில் பகுதியில் போய் ஒரு சாதாரண வந்து பொது கழிப்பிடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து மாஸ்க் கிஸ்க்கெலாம் போட்டு தொப்பியெல்லாம் போட்டு போய் அங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாட்டின்னு வந்து மறுபடியும் அந்த வேனுக்குள்ளேயே சுற்றுறது. எந்த அளவுக்கு இருக்கு. இப்போ ஏறக்குறைய இந்த நிலைமைக்கு தான் வந்து சல்மான் கான் வந்துட்டார். அவர் பொது இடத்துல ஒரு ஆம்னி வேனுக்குள்ளே பண்ணாரு கண்டி, இவர் மாளிகைக்குள், கண்ணாடி மாளிகைக்குள் அத்தனை வசதியும் உள்ள ஒரு இடத்துக்குள்ள இருக்காரு. ஆனால் வந்து சுற்றி தன்னுடைய ரூஃபுக்கு வந்து குண்டு துளைக்காத ஒரு இது. இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பாம்பேல இருக்கிற மும்பை மாநகராட்சி இதை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த பாதாள சாக்கடை வருது இல்லைங்களா, அந்த ரவுண்டு அது தான் வீட்டுக்கிட்ட வருது, அது வழியாக பூந்து அடிச்சிடுவாங்கன்றதுக்காக அதை கம்ப்ளீட்டாக மூடுங்கன்னு இருக்கிறார் அந்த ஏரியாவில். அது எப்படி மூடிட்டா என்ன ஆகும்? அது அங்கங்கே அடைப்பு, ஏற்கனவே அடைப்பில் இருக்குது. சென்னை மாதிரி, பாம்பே மாதிரி, பெங்களூர் மாதிரியான நகரங்கள் அடைப்பு எடுக்கிறதே அவங்க பெரிய விஷயமா இருக்குது. அதை போய் மூடுன்னு சொல்றியான்னா ஆமாம். அப்படி பார்த்தா கழிப்பறை டாய்லெட்டில் உட்காந்தே கூட ஆகி போக முடியாதே, அது வழியாக கூட அடிச்சு தூக்கிடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்தாச்சு. ஒரு நண்பருடைய ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய வஸ்தாத ஒருத்தர் இருப்பானா, ஒரு ரவுடி, பயங்கரமான ரவுடியான். வெளியே வந்து அடி எல்லாம் மிரண்டு ஓடுவாங்களாம். 6 மணி ஆனால் போய் ஒரு மூலையில் போய் உட்காந்துருவானாம். இருட்டை கண்டா பயமா அவனுக்கு, என்னன்னா தன்னை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு. அந்த அளவுக்கு சம்பவம் பண்ண ஆளு பாருங்க ஒரு மூலையில். ஏறக்குறைய அந்த நிலைமைக்கு தான் சல்மான் கான் வந்தாச்சு. இதற்கெல்லாம் காரணம் வந்து முன்னுனை செய்த விஷயங்கள் அப்படின்னு. இதெல்லாம் மீறி சரி, அந்த நபர் வந்து சல்மானை தொட்டுடுவாரா அப்படின்னா தொட்டுடுவார் அப்படின்ற ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு தான் ரூஃபு, கண்ணாடி, அங்கே இங்கே, அதாவது வந்து அவருடைய அந்த தனியார் பாதுகாப்பு செலவு இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட அது ஒரு 3 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. இப்போ படங்கள்லாம் நிறைய குறைச்சிட்டு வந்தாச்சு. மீறி அதாவது கதை சொல்ல வந்தாங்கன்னா அந்த கதையை வந்து இந்த ஜூம் காலில் தான் கேட்குறாப்புல. அதுவும் கதையை சொல்கிறப்போ பெருமா அந்த அந்த கதையை வந்து இன்டோருக்குள்ளே எடுக்கிற மாதிரி, க்ரீன் மேட்டில் எடுக்கிற மாதிரியான கதையாக இருந்தால் சொல்லுங்கள், நான் அவுட்டோர் வர மாட்டேன்னுக்கிறேன். ஏறக்குறைய தன்னுடைய உச்சக்கட்ட பயத்தில் வந்து நிற்கிறார் சல்மான் கான். பாலிவுட்டில் இருக்கிற ஊடகங்கள் சொல்லுது, என்னதான் ஆச்சு சல்மான் பாய்க்கு அப்படின்னு. இதெல்லாம் மீறி ஒரு பக்கம் அதே அவர் சக நடிகரான ஷாருக் கான் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் அவர் பாட்டுன்னு அவருடைய ரொம்ப ஜாலியாக ஈஸியாக மக்களை சந்திச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு அவருடைய பால்கனியில் நின்று ஒரு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு, ஈஸியாக போயிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த வாழ்க்கையை, இந்த சினிமா வாழ்க்கையை நான் டெல்லியிலேருந்து நானும் வந்தவன், இங்கேயும் போராடினேன், சீரியல் பண்ணேன், அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை கிடைச்சிது, என்னை இவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, இதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிடணும், இந்த வெற்றியும் தோல்வியும் இந்த ஏற்ற இறக்கத்தை நான் பார்த்துருக்குறேன், இங்கே நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்லாம் கிடையவே கிடையாது. வந்து அதை தாண்டி இந்த ரசிகர்கள் இந்த மக்கள் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, நம்ம பாட்டு ஈஸியாக நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டே போகணும்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. இந்த யதார்த்தம் ஏன் சல்மான் கிட்ட இல்லை? இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்காருங்க சல்மான் கான் வந்து. அந்த பிரேஸ்லெட் நிறைய மும்பை மார்க்கெட்டில் சல்மான் கான் பிரேஸ்லெட்னே பேர் வந்து ஒரு வெள்ளியில் ப்ளூ கலரில் இருக்கும் வந்து. அதில் வந்து ஒரு வைரம் பொதிக்கப்பட்டிருக்கும். மொத்தமே அதனுடைய விலை வந்து 8000 ரூபாய். என்னன்னா அவங்க அப்பா கொடுத்த பிரேஸ்லெட்டாக அது. இந்த பிரேஸ்லெட் உன் கையில் இருக்கிற வரைக்கும் எவனும் உன்னை தொட முடியாது மாவனே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எனக்கு அப்படியே சகுனியோடைய ஞாபகம் கதையை தான் ஞாபகம் வருது. ஏன்னா மகாபாரதத்தை எதுவும் கனெக்ட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். சகுனியுடைய தங்கையை ஏமாற்றி திருமணம் செய்து வந்து இங்கே வச்சுட்டாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அல்லது வந்து அந்த தங்கைக்கு ஏற்கனவே ஒரு வாழை மரத்தை வெட்டி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு பீஷ்மர் கோபம் ஆயிடுச்சு. ஏற்கனவே திருமணமான பொண்ணு மாதிரி தானே, நீங்கள் எப்படி ஒரு ராஜகுமாரனை வந்து இதை மறைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையே எடுத்து சிறையில் அடைச்சிட்றாங்க. இவங்களை சோறு போடாதுன்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இந்த சகுனியோடைய அம்மா அப்பா சேர்ந்து தங்களுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுப்பாங்க இல்ல, அந்த சாப்பாட்டை தன்னுடைய மகனுக்கு கொடுத்து கொடுத்து சகுனி அப்பா வந்து அந்த வன்மத்தை தாண்டி இந்த ஃபேமிலியை சும்மா விடாத, நீ விடாத. ஒன்று அடிப்படையில் சகுனி ரொம்ப நல்லவங்க வந்து நீங்கள் கதையில பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவன் அவன். அவனை சொல்லி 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 வளர்க்குறாங்க. அதன் பிறகு அவன் தந்தை சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நான் இறந்த பிறகு என்னுடைய எலும்பு, அந்த விழா எலும்பு இருக்குல்ல, அந்த 2 எலும்பு எடுத்து நீ அதை வந்து தாயகட்டியாக செஞ்சு வச்சுக்கோ, உனக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வரும்போதோ அந்த தாயத்தை உருட்ட ஆரம்பி, நான் உன்னுடன் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து இதிகாசத்து புராணத்தில் வந்து அந்த பகடையை வச்சு தான் ஒரு சாம்ராஜ்யத்தை காலி பண்ணுறாரு சகுனி. இப்போ அதே போல தான் வந்து சல்மான் கூட அப்பா சொல்கிறாரு, என்னுடைய அந்த பிரேஸ்லெட் இருக்குல்ல, ராசியான பிரேஸ்லெட், அது உன் கையில் இருக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் உன்னை தொட முடியாதுன்னு இது ஒரு பக்கம் நம்பிக்கை போயிருக்கு. இதெல்லாம் தாண்டி இவருடைய வருமானமே, சல்மான் கானுடைய வருமானமே குறைஞ்சிக்கிட்டு வருது. காரணம் என்னன்னா, ஐயா இது மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காரு வந்து, இவர் வந்து வெளியே வரமாட்டேன்றாரு, இவருக்கு உயிர் பயம் அதிகமாகிடுச்சு, இதனால் வந்து படங்கள் கமிட் ஆக மாட்டேன்றாரு, சம்பாத்தியம் குறையுது. குன்று தின்றால் குன்றும் ஆளுன்னு வாங்க இல்லைங்களா? உங்களுக்கு இப்போ பெரிய ஒரு ஸ்டாரு, எவ்வளோ பெரிய ஒரு அவருடைய அந்த பாதுகாப்புக்கே 3 கோடி ரூபா செலவு பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டில் டெலிஃபோன் இருக்குது, கார் இருக்குது, அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணால் வேலைக்காரங்க இருக்காங்க, டிரைவர் இருக்காங்க, அவங்க குடும்பம் பெரிய குடும்பம், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும், இதெல்லாம் சம்பாரிச்சு தானே ஆகணும். இதெல்லாம் மீறி ஒரு பொது இடத்தில் மன்னிப்பு கேட்டு போங்களேன் சல்மான்கான், ஏன் வந்து இவ்வளோ தூரம் அடம் பிடிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் மீறி தாதாவுடைய கண்ட்ரோல்லேருந்து பாலிவுட் மீண்டு விட்டது என்று சொன்னாலும் இன்னும் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு ஒரு நபர் பேசியிருக்கார். முக்கியமாக அந்த கண்ட்ரோல் இன்னும் இருக்கா அப்படின்ட்டு வந்து, இல்லைன்னா நீங்கள் சவுத் இந்தியாவிலேருந்து வரவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போயிடலாமே, போக முடியாததுக்கு அதுவும் காரணம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி சல்மான்கான் அந்த பயத்திலிருந்து எப்போ மீளுவார்? ஒரு நண்பர் சொல்லியிருக்கார், இல்லைங்க அவருக்கு ஏறக்குறைய வந்து பாதி மென்டல் நிலைமைக்கு வந்துட்டார், என்ன பண்ண முடியும், வந்து வந்துட்டார், மன்னிப்பும் கேட்க முடியல, மன்னிப்பு கேட்டாலும் விடுவானான்னு தெரியல, வெளியவும் போக முடியல, இவ்வளோ பெரிய மென்டல் டார்ச்சரோடு இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியுன்ற ஒரு விஷயம் இருக்குது வந்து. ஓகே, இதனுடைய முடிவு என்ன என்பதை வந்து அடுத்தடுத்த காலங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் கணிக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.